இந்த பூமியிலே உலகத்திலே ஒரு தொன்மையான முதல் மொழி எதுவென்றால் அது தமிழ். உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ் மொழி. சரி, இந்த தமிழ் எப்படி உருவானது என்றால் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து என்றுதான் ஆனது. முதலில் உயிர், உயிரெழுத்துக்கள். இரண்டாவதாக மெய், மெய்யெழுத்துக்கள். மெய் என்றால் உடல். உயிர்மெய் எழுத்துக்கள் என்பது உயிரும் மெய்யும் சேர்ந்து இருப்பது. அதுதான் இறைவன். அதுதான் இறைவன். உனக்குள் இருக்கின்ற அந்த கடவுளை நீ அறிந்து கொண்டால் இந்த தமிழ் மூலமே தெரிந்து கொள்ளலாம். இனி எப்படி தெரிந்து கொள்வது? உன்னையே நீ தேடு. உனக்குள் என்ன இருக்கிறது என்பதை ஆராய்ந்து தெரிந்து கொள். அது ஒரு பொருள். அது ஒரு பொருள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உயிரெழுத்து மெய்யெழுத்து. மெய் என்றால் உடலில்தான். அப்பொழுது மெய்ப்பொருள் என்பது இந்த உடலில்தான் இருக்கிறது. அதை விட்டுவிட்டு நீ வேற எங்கெங்கோ தேடுகிறாயே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாயே ஞானத்தங்கமே என்று பாடலை நீ மறந்து விட்டாயா? உனக்கு தெரியாதா? இறை அன்பு, இறை அன்பு, அன்புதான் இறை, இறைதான் அன்பு, இறை அன்பு.
நீ எங்கு தேடினாலும் உனக்கு எதை தேடுவாய்? வானத்தை தேடுவாயா? அல்லது பூமியில் தேடுவாயா? அல்லது அண்டத்தில் தேடுவாயா? எதை வைத்து தேடுவாய்? உன் அகக்கண் கொண்டு. அகம் புறம், புறத்தை நீ அறிய வேண்டும் என்றால் அகக்கண் கொண்டு நீ அறிய வேண்டும். அதுதான் அறிவு, புலனறிவு, மெய்ப்பொருள். அதை நீ தெரிந்து கொள்ளாமல் எங்கெங்கோ தேடி அலைகிறாய். உனக்கு கிடைக்குமா அல்லது கிடைத்ததா? தேடுங்கள், தேடுங்கள், கிடைக்கும் என்பார். தேடினால் கிடைக்கும் என்பார். ஆனால் புறத்தே தேடாதே, அகத்தினுள் தேடு. உனக்குள்ளே இருக்க இருக்கக்கூடிய அந்த உயிர் பொருளை நீ தேடு, அறிந்து கொள். அதுதான் தமிழ் சொல்கிறது. நீங்கள் நம்மெல்லாம் தமிழர்கள் தானே. அதை விட்டு வேறு எந்தெந்தோ மொழியில் சொல்வதை நீ ஏன் தெரிந்து கொண்டு அதை சொல்கிறாய்? தமிழில் தெரிந்து கொள், போதும். அதிலே எல்லாமே இருக்கிறது. தொல்காப்பியம் இருக்கிறது, திருக்குறள் இருக்கிறது. வேறு என்ன வேண்டும் உனக்கு? அதை கற்றுத் தெரிந்தாலே உனக்கு உண்மை விளங்கும். தேடுதல், தேடிக்கொண்டே இரு. ஒருவேளை உனக்கு அந்த தேடுதல் கிடைக்கவில்லை என்றால் மீண்டும் தமிழைப்படி உனக்கு தெரிந்துவிடும். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.